அப்போ இது வந்து இருங்கு சோளம்.
ம்.
இந்த இந்த பெரம்பலூர் பக்கத்துல இருந்தும் திண்டுக்கல் இந்த பகுதியிலையும் பண்ணியிருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக இருந்திருக்குங்க. இது அலங்கார சோளம்ன்றது சொன்னோம் இல்லைங்களா, தலைவெறிச்சான் சோளம்னு சொல்லுவோம்.
ஆமா. ஆ.
எங்கள் ஊரில் கலசபாக்கம் பக்கத்தில் அலங்கார மங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது.
சரிங்க.
அந்த ஊருக்கான பேர் காரணம் கொடுத்தது வந்து இந்த சோளமும் இந்த சோளத்தை சாப்பிட வரத்துக்கு பலாயிரம் கிளிகள் வந்திருக்கும்.
ஓகே.
அந்த அலங்கார மங்கலன்ற ஊருக்குள்ளே போனோமா கிளியோட சத்தம் அன்னைக்கு கூச்சலாக கேட்டுகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு விதைக்கும் ஒரு ப பறவைக்குமான தொடர்பு அப்படின்றது வந்து ஒரு ஊர் பேரோட ஒரு வரலாறு வரைக்கும் உருவ உருவாக்கி கொடுத்துருக்கு. அதனால தான் குறைஞ்சது இருபது வகையான பறவைகளுக்கு சிறுதானியங்கள் வந்து முக்கியமான ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பறவைகள் வந்து அத்தியாவசியமாக இருக்குது. இப்போ கிளிகள்லாம் வந்து அழகாக அதை கட் பண்ணி கொண்டு போவோம் தோட்டத்தில்.
ஓ ஓகே.
கதிர் அது தென்னை கதிரும் சாப்பிடும், மயிலுங்களும் வந்து அணிலேருந்து எல்லாமே பல்லுயிர்கள் சாப்பிடுது. அப்போ பல்லுயிர் சூழலுக்கு நெருக்கமான ஒரு வேளாண் முறை தான் வந்து மானாவாரி வேளாண் முறை பார்க்கலாம். இது அலங்கார சோளம். இது வந்து மஞ்சள் மக்கட்ட சோளம்னு சொல்லுவோம். பெரம்பலூர் பெரம்பலூர் சோளம் மஞ்சள் மக்கட்ட சோளம்னு சொல்லுவாங்க. இது வந்து வட மாநிலத்திலேருந்து நண்பர்கள் கொடுத்தது.
ம்.
இந்த வருஷம் நம்ம தெலுங்கானாவில் போய் காட்சிப்படுத்தணும், ஆலுவாவில் கிடைச்சது. அவங்க விட்டுட்டேன்னு சொல்லி நம்மகிட்ட வந்து இதையும் கருந்தனை கிடைக்காத ரகம்ன்றதால ரெண்டு ரகங்கள் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
அப்போ நம்ம வந்து எது பாதுகாக்கணுமோ அதை நம்ம எடுக்கும்போது இல்லாதது வந்து அங்கேயும் நம்ம பகிர பகிர சூழ்நிலையாக இருக்குது. அது அத்தியாவசியமாக இருக்கிறதால அவங்க எடுத்துக்கிறாங்க. இது சாம்பிராணி சோளம்னு இங்கே குளித்தலை பக்கத்தில் அண்ணா ஒருத்தர் பண்ணுவார். கதிர் பெருசாக இருக்கும்.
ஓகே.
சோளத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதத்துல நடுற சோளம், மைக் செட்டு மாதிரி இருக்கிறது எல்லாமே கோடை சோளம், சித்திரை சோளம்.
ம். ஓ ஓகே.
பெருசாக இருக்கக்கூடிய கதிர்கள் எல்லாமே சம்பால போடக்கூடிய சோளம். இது மூணு அது வகைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம்.
ம். ஓகே.
காடைக்கண்ணிலாம் வந்து அறுபது நாள் ஐம்பது நாளாக வந்துடும். வரகு மட்டும் நூற்றி ஐம்பது நாளில் பெரிய பயிராக வரும். அது இன்னும் இருக்குது. நம்ம அது தொடர்ந்து அங்கங்கே போனதால் உதிர்ந்து இப்போ தாய் விதையாக போட்டிருக்கோம். ஒரு சிலது இருக்குது.
இது என்னது?
என்னங்க
இல்லை, இது என்னது?
கேழ்வரகு.
இது கேழ்வரகு தாங்க. அத்தியாவசியமான உணவாக இதுதான். எல்லாருமே கையில் வச்சிருக்கணும். ஒரு ரகம் நல்லா விளைச்சல் கூடிய ரகமாக இருக்குது, எடுத்துக்கலாம். எதெல்லாம் வந்து நம்ம உணவு உற்பத்தி இப்போ விதையாக உற்பத்தி பண்ணுறோம், தானியமாக உற்பத்தி பண்ணுறோம், அதை நீண்ட நாள் சேமித்து வைக்கக்கூடிய தானியங்களுக்கு நம்ம முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணும். அது
பட் நீங்க வந்து பறவைகள விரட்டுறதுக்கு அது மாரி எதுவும் பண்றது இல்ல. அது சாப்பிட்டது போக மிச்சம் தான் நீங்க அறுவடையா எடுக்கிறீங்க.
இப்போ இப்போ இருக்க சூழல் அப்படி இருக்குது.
ஓகே.
அது வந்து இப்போ ஒரு பத்து விவசாயிங்க பண்ணுறாங்க. இப்போ இப்போ நிறைய கோரிக்கைகள் நிதி நிலை அறிக்கைக்காக ஒரு சிலதெல்லாம் சொன்னோம். அதில் வந்து எந்த கருத்தும் பதிவு பண்ணோம். அதுதான் சொன்னோம் இல்லைங்களா. இப்போ ஒரு நிலத்துல இப்போ ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருக்க பயிர் வந்து பணப்பயிருக்கு மாறும்போது அங்கே அந்த பயிர் அந்த மண்ணுக்கான ரகங்கள்ன்றது மறைஞ்சிட்டே வருது. அப்போ அந்த பத்து பயிர் அந்த பகுதிக்கான பயிருக்கான ஊக்கு ஊக்குவிக்கம் கொடுத்தாங்க. கொள்முதலில் ஒரு ஐம்பது ரூபா தான் நம்ம வலியுறுத்திட்டு இருக்கோம். நம்ம ஒரு தென்னைக்காக இருக்கட்டும், கம்புக்காக இருக்கட்டும், மில்லட்னா ஒரு ஐம்பது ரூபான்ற அறுபது ரூபா வந்து நம்ம வலியுறுத்துறோம். அதை கொண்டு வந்தாங்கன்னா இன்னும் விவசாயம் பரவாயில்ல அவங்க. ஏன்னா இப்போ வருமானம் இல்லாதெல்லாம் ரியல் எஸ்டேட்டை கொடுத்துட்டு போகிறாங்க, பெரிய இண்டஸ்ட்ரியலுக்கோ ஏதோ கொடுத்துட்டு போகிறாங்க.
வச்சிருந்தும் அவங்களால கொடுக்குற சூழ்நிலை எத்தனை விவசாயம் வீட்டில் ஸ்டோர் ரூம் இருக்குது, எவ்வளோ இருக்குது, தட்டுப்பாடு தானே இருக்குது. இப்போ அந்த அடிப்படை வசதிகளோட ஒரு அரசு அந்த வேலை செஞ்சாங்கன்னா இது எல்லாமே இன்னும் உயிர்ப்போட இருக்கக்கூடியதும் வேகமாக பரவும்.
ஓகே.
இப்போ சின்ன சின்ன அமைப்புகள் பெரம்பலூரில் நம்ம குழு இருக்கிறாங்க, உற்பத்தியாளர் குழு. சத்தீஸ்கரில் தமிழ் இந்திய அளவில் தொடர்பில் இருக்காங்க. சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒரு வரகுக்கு வந்து ஐம்பது ரூபான்ற மாரி அரசே கொள்முதல் பண்ணி கொடுக்குறாங்க. உலக அளவில் பார்த்தோம்னா அமெரிக்காவில் இருக்க சட்டங்களே பார்த்தீங்கன்னா விளைநிலங்களில் விவசாயத்துக்கு மட்டும்தான் விற்கணுன்ற சட்டம் இருக்குது. ஆனால் நமக்கு இங்கே வந்து நேர் எதிராக மா மாறாதானே இருக்குது. அப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்ம அவங்களோடையும் நம்ம கொள்கைகளோடும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது, அரசாங்க திட்டத்தோடையும். அப்போ சின்ன சின்ன அமைப்புகள் இப்போ கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் இப்போ பெரம்பலூரில் முப்பத்தி ஏழு ரூபாய் விவசாயிகிட்டே வர கொள்முதல் பண்ணுறாரு. அதெல்லாம் நல்ல விலை, ஒரு நாற்பது ரூபான்றதுலாம்.
ம் ம்.
ஏன்னா ஏக்கருக்கு இருபது மூட்டை விளையுது, ஒன்றரை டன் வரை, ஒரு டன்லேருந்து ஒன்றரை டன் விளையுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயிரிலே அவருக்கு வந்து ஒரு அம் நாற்பதாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துடும். எந்த செலவும் கிடையாது. நான் சொன்னேன் இல்லைங்களா, பத்தாயிரம் ரூபாய் செலவு தான் ஆகும் ஒரு பயிருக்கு.
அதுதான். அது.
அப்போது அந்த கொள்முதலை நீட்டிட்டாலோ கம்பு பண்ணாலோ, இப்போ இங்கே திருக்கோயிலூர் திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோயிலூர் விருதாச்சலம் இப்போ வரைக்கும் கம்பு பண்ணுவாங்க, நாட்டு கம்புங்க. குறைஞ்சது ஒரு ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் போனீங்கன்னா ஆவணி ஆவணிக்குள்ளே போகணும். அறுத்து ரோட்டில் போட்டு எல்லாம் அறுவடைக்கு ஆகிடும். விற்றுட்டாங்களா கேட்டாங்கன்னா பாஞ்சு ரூபாய் இருபது ரூபா தாங்க போகுது, விற்கலான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சூழ்நிலை இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கான தேக்கம் இருக்குது. ஒன்று விட்டுருவாங்க. ஒருத்தர் மக்காச்சோளம் போட்டாருன்னா அதை அப்படியே பரவிடும் சீக்கிரமாக.
ம்.
ஏன்னா அது பணப்பயிராக மாற்றி இன்னைக்கு போயிட்டுருக்கு, பயோஃபியூலுக்கும் போயிட்டுருக்கு. இப்போ அந்த பணப்பயிர் இருக்கிற இடத்துல அரசாங்கம் ஊக்குவிக்கு பண்ணுறதுக்கு நீங்கள் அதனால தான் மாறா இருக்கிறாங்க. உணவு உற்பத்தி தான் செலவு அதிகமாகுதே, நாங்கள் உணவு இறக்குமதி பண்ணி தரோம், நீங்கள் வாங்கிக்கலாம், நீங்கள் உற்பத்தி பண்ணாதீங்கன்னு நம்ம அரசாங்கம் நம்மகிட்ட சொல்லும்போது நம்ம அதுக்கு மாறா இருக்குது.
அது.
சரி, அதனால் நம்ம சின்ன சின்ன அமைப்புகள் வேலை செய்ய தான் தீர்வே தவிர அரசுக்கிட்ட நம்ம வலியுறுத்திட்டு தான் இருக்கணும். நம்ம அதுக்கான வேலைகள் செஞ்சுட்டு தான் முக்கியமாக இருக்குது. அதனால் நம்ம அந்த விதைகளை கையில் வச்சுருந்தா தான் நம்ம முதல்ல நம்ம பசி போக்கிக்கணும். நம்ம ச ப அருகாமையில் இருக்கிற மக்களோட பசிக்கு நம்ம ஒரு ஊட்டச்சத்துக்காக நம்ம வேலை செஞ்சுக்கணும். ஒரு பகிர்தலாக மற்ற இதுவும்.
என்னோட தோட்டம் எடுத்துக்கிட்டா நெல் போடுறாங்க, மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, அவ்வளோதான் இருக்கு. யாருமே வந்து உணவுங்கிறது வந்து யாருமே இது பண்ணல. நம்ம போய் பண்ணும்போது தான் ரியல் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி தெரியும்.
We have to face the while we are doing the farming, then we will show the what are the problems arising and what are the how, how do we solve this.
Exactly.
That is, this is uh, only theory.
இல்லை, எனக்கு என்னன்னா
Then we will go see the practical.
எனக்கு வந்து எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் போடணும். என் வீட்டு தேவைக்கு மட்டும் எனக்கு போதும், எனக்கு வந்து அது விற்கவே வேண்டாம். ஆனா நான் இ- இருபது கிலோ போட்டா எனக்கு ஒரு அஞ்சு கிலோவாவது கிடைக்கணும். பதினஞ்சு கிலோவா பறவைகள் சாப்பிடட்டும், தாராளமா சாப்பிடட்டும்.
அது கிடைச்சிரும் கட்டாயம்.
அந்த அஞ்சு கிலோ கிடைச்சா போதும் எனக்கு.
இப்போ ஒரு ஏக்கரில் குறைஞ்சது ஒரு நான் முந்நூறு நா நானூறு கிலோ சோளத்தை வந்து நம்மளால் அறுவடை பண்ண முடியும் கரெக்டாக பராமரிச்சோமா. அப்போ நம்ம அவ்வளோ சாப்பிட போகிறோம், நம்ம உபரியாகவும் இருக்கும். இப்போ வரகு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது மூட்டை இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ இப்போ நமக்கான உணவு தேவையான வரகுல பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ போதும் ஒரு குடும்பத்துக்கு. சரிவிகித உணவாக நம்ம அதுலேயும் ஒரு ஒரு தானியத்துலேருந்து எடுத்துக்கிட்டோமா அந்த அளவு எடுத்துக்கலாம். அப்போ நம்ம தானியம் எது நம்ம கையில் வச்சிருக்க வேண்டியதான் முக்கியமாக நம்ம வரகு, தென்னை. குறுகிய காலத்தில் இப்போ ஐயா நம்மாழ்வார் சொல்லுவார், இப்போ கடைசி காலத்துல தென்னை கஞ்சி இந்த இந்த சிறுதானியத்தில் தான் க எடுத்துட்டு அவர் குறுகிய காலத்தில் மழை கிடைச்சாலும் விளைஞ்சிருது. அப்போ அது வந்து நம்ம ரெண்டு மழை பெஞ்சாலும் விளையிறது விதைகளை நம்ம கையில் வச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கான ஒரு உணவு உத்தரவாதன்றது நிலையானதாக இருக்கும். ஒரு அறுபது கிலோ கம்பு கிடைச்சதுன்னா நான்
இது வந்து நீங்க விதைக்கு பாதுகாக்கணும், ஒரு பூச்சி பிடிக்காம அந்த மாதிரிலாம் நீங்க இதை எப்படி பாதுகாக்கிறீங்க?
தானியத்துக்கு பிரச்சனை இல்லை. இப்போ கேழ்வரகு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல வருஷத்துக்கு இப்போ பழங்குடிகளில் உரை எடுத்து உள்ள பூமிக்குள்ளே கொட்டி வச்சிருவாங்க, யானைகள் கிட்ட இருந்தும் மற்ற விலங்குகிட்ட பாதுகாப்பதுக்கு.
ம்.
மத் எல்லா தானியத்திலோட வரகு இந்த கேழ்வரகு மட்டும் நீங்கள் அப்படியே வச்சிருந்தாலும் எதுவும் வண்டு அரிக்காது, எதுவும் பூச்சிகள் எதுவும் தாக்காது. தினையும் கொஞ்சம் வச்சிருக்கலாம். மற்ற சோளமும் சோளங்களை பொறுத்த வரைக்கும் வேற இந்த நம்ம நெல் போன்ற ரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டு அரிக்கக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் மா மாவு அதிகமாக இருக்கிறது எல்லாமே வண்டு கு இந்த காண்டாமிருக வண்டுன்னு சொல்லுவீங்களா, அது அதை எடுத்துக்கும். மற்ற சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் எறும்புகள் தூக்கிட்டு போவோமே தவிர வண்டுகள் தாக்குறது ரொம்ப குறைவு.
வராது.
ஒரு ஒரு தன்மையும் நீங்கள் இப்போ அதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வியப்பாக இருக்குது. அரிசி சாப்பாடு தவிர மற்ற எல்லாத்துலேயுமே புரதம் கொஞ்சமாவது இருக்குது.
ம்.
நம்ம அரிசியில் வந்து பாரம்பரிய அரிசியில தான் கொஞ்சம் நார்ச்சத்தும் மற்ற எதுவுமே இருக்குது தவிர சிறுதானியங்களும் பயிர் வகைகளில் தான் நமக்கான அந்த ச சரிவித சத்து மிகுந்த உணவுன்றது இருக்குது. உணவு வகைகள் இல்லைங்களா, அது முக்கியமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் மாணவரையை பொறுத்த வரைக்கும். அதுதான் வந்து தானியத்தையும் அதையும் நம்ம எடுத்து வைக்கும்.
நீங்க ஒரு சோளம் வறுத்து சாப்பிடலாம்னு சொன்னீங்களே, பொரி மாதிரி, சோள பொரி, அலங்கார சோளம்.
சோளம் ஃபுல்லாகவே யாரை கேட்டாலும் அலங்கார சோளம் தான் சொல்லுவாங்க.
ஓகே.
இந்தியா வெள்ளை சோளம் இருக்கு இப்பெல்லாம்
நீங்கள் எல்லா சோளம் பண்ணுறவங்களையும் கேட்டிங்கன்னா பணியாரம் தான் சொல்லுவாங்க.
பணியாரம் நாங்கள் செஞ்சு ரீசெண்டாக பொரிப்பாங்க.
ஆ தோசை செய்வாங்க, கஞ்சி உடைச்சு கஞ்சியில வச்சு சாப்பிடுவோம்.
இது வரைக்கும் வாழ்க்கையில நாங்கள் என்ன பணியாரம் எழுது அரிசி தோசை செஞ்சாலுமே அந்த டேஸ்ட் வரவே வராது.
ம்.
சும்மா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் ஊரில் சோளக்களி சொல்லுவாங்க. இப்போ இந்த பட்டத்தில் இருந்தும் இப்போ மலைகளில் ஜமுனா மரத்து அந்த மாதிரி மலைக்கு போனாலும் சோள க பணியாரத்தை வந்து அவ்வளோ குறிப்பிட்டு சொல்லுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சார் நீங்கள் கேட்டிங்களா, ஒரு இதான் உங்களுக்கு எல்லாத்தையும் பொறுக்கி நாலு நாள் கேட்டிங்க கொடுத்துட்டோம்.